ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 994வது நாமாவளி ஆபால கோப விதிதா.
ஆபாலகோபவிதிதா சர்வானுல்லங்க்ய சாசனா.
பால அப்படின்னா சிறு குழந்தைகள், விளையாட்டு குழந்தைகள். கோப அப்படின்னா இந்த ஆடு மாடுகளை மேய்க்கின்ற ஒரு தொழிலை செய்கிற சிறுவர்கள். இது வழக்கத்துல பாத்தீங்கன்னா, நான் வேற எந்த நோக்கத்திலையும் சொல்லலை, இந்த நாமாவளியை புரிய வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல மாத்திரம் சொல்றேங்கிறத உங்கள் பாதார விந்தங்களை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். என்னன்னா, நம்ம ஊர் பக்கம்லாம் படிக்கலைன்னு வச்சுக்கோ, எரும மாடு வாங்கி தரேன்டா அப்படியே மேய்ச்சிக்க வேண்டியதான், ஒழுங்கா படிக்கலைன்னா மாடு தான் மேய்க்கணும் அப்படின்னு ஒரு பரியாசம் பண்றத ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கேட்டிருக்கலாம். அது என்ன அப்படின்னா, அது எந்த நோக்கத்துல வாத்தியாரால சொல்லப்படுறது அப்படின்னு கேட்டா, படிக்க தெரியல, படிக்கணும், மனனம் பண்ணிக்க தெரியல, மனப்பாடமா ஒரு சாமர்த்தியம் இல்லை அப்படின்னா அவளுக்கு உண்டான ஒரு இழிவாக, அதாவது ஒரு அறிவு குறைந்த பண்புடைய ஒரு சாமர்த்தியமற்ற பொருளிலே இந்த வார்த்தை பேசப்படுகிறது. அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல லலிதா சஹஸ்ரநாமத்துல என்ன சொல்றது, ஆபால கோப விதிதா அப்படின்னு சொன்னா, பாலர்களாலும் கோபவிதிதா அப்படின்னா இடையர்களாலும் நம்ம இங்க சொல்றோம். ஆனா கோபன்னா என்னன்னா, ஒரு வேதத்துல உண்டான கதை. அந்த கதையில இந்த கோபவிதிதாங்கிற விஷயம் மிகப்பெரிய ரகசியமா சொல்லப்படுறது. அந்த இரண்டு செவி வழி செய்திகளையும் நாம் சொன்னால் உங்களுக்கு இந்த நாமாவளியை புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். அம்பாள் எளிமையாக எல்லோராலும் அறியப்படுகிறாள் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அறிய முடியாதவள். அம்பாளை தபஸ் பண்ணணும், தவத்தினால அறியலாம். ஆனா தவம் சாதாரண விஷயமா? காத்தை புசித்து தவம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். தவம்னா உடம்ப வாட்டி வருத்திக்கிறது.
மழை காலத்துல தண்ணியில் நின்று ஜெபம் பண்றது, வெயில் காலத்துல 4 பக்கமும் அக்னியை கொளுத்தி போட்டு நடுப்புற ஜெபம் பண்றது, அதெல்லாம் நடக்கிற காரியமா என்ன? இந்த மாதிரி ஒரு கஷ்டமான தவத்தை மேற்கொள்வது. இல்லைன்னா மனதை ஒருமித்து தியானம் செய்வது. 5 நிமிஷம் இல்லை, அரை வினாடி நிற்காது மனசு. அவன் தியானம் பண்ணலாமா? அப்போ பூஜை பண்ணலாமா தெரிஞ்சுக்கிறதுக்கு சாமியை? அப்படின்னா அதுக்கு தீட்சை வாங்கிக்கணும், அதுக்கு விக்கிரகங்கள்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறைப்படி அந்த ஆகம விஷயங்களை எல்லாம் தெரிந்துக்கணும். பூஜை பண்றது எப்படி, எதை முதல்ல பண்றது, இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் சிரமமா இருக்கும். இது எல்லாம் பூஜை பண்றதா இருந்தாலும் கஷ்டம்தான், தியானம் பண்றதுனாலும் கஷ்டம்தான், ஜபம் பண்றதுனாலும் மனதை ஒருமித்து அந்த அக்ஷரத்தை சுத்தியா சொல்லி அம்பாளுடைய பாதம், ஒவ்வொரு ஜபத்துக்கும் ஒவ்வொரு உருவம் இருக்கு, அந்த உருவத்தை மனசுல நினைச்சு இந்த ஜபத்தை பண்ணி அந்த கரெக்டா அந்த பலனை அடையிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரு சாதாரணமான முயற்சியினால் அடைய முடியாதவள் அம்பாள். அப்படி சொன்ன ஒரு விஷயம்தான் அதே lalitha sahasranamam. வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் நற்திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டினின் தன்னலியேன்னு சொல்லுவார். அபிராமி பட்டர் என்ன சொல்லுவார்னா, சாமி கும்பிடுறதுக்கு, அபிராமி கும்பிடுறதுக்கு எல்லாரும் வந்திருக்கலாம். யார் யார் வந்திருக்கா? வானவர் தேவர்கள் வந்திருக்கிறார்கள், இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், இந்த மாதிரி. இவாளுக்கெல்லாம் எந்த சிரமமுமே இல்லை. ஏன்னா பிணி, மூப்பு, கவலை, அந்த மாதிரி மரணம், இதெல்லாம் எதுவுமே இவாளுக்கு கிடையாது. அவ நினைச்சதெல்லாம் அவ சாதிப்பா. அந்த மாதிரி ஒரு சௌக்கியமா இருக்கிற வானவர். தானவர் அப்படின்னா அசுரர்கள், தன்னுடைய உடல் வல்லமையினாலே அந்த தேவர்களையே ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை உடையவர்கள் தானவர்கள். ஆனவர்கள் அப்படின்னா சித்தியானவா, மந்திரத்துல சித்தியானவா. நற்திசைமுகர் பிரம்மா. நாரணன் அப்படின்னா விஷ்ணு. அழியா சிந்தையுள்ளே பந்திப்பவர் அப்படின்னா தியானம் பண்ணி மேல வந்த தட்சிணாமூர்த்தி முதலாகிய பெரிய ருத்ரர்கள், அவர்களெல்லாம் கூட அபிராமியை காணுவதற்கு வரிசையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா அபிராமி பட்டர் சொல்றார், பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம். அத்தனை பேரையும் தாண்டி எளியேற்கும் எளியேனாகிற நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து, இந்த தெருவுல வந்து போற்றுவாரின்றி தூற்றுவாரின்றி ஏதோ குறுக்கையும் நெடுக்கையும் போயிட்டு வருவேன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவனும் லைன்ல நிற்கிறான், இந்த நாயும் நிற்கிறது. அபிராமி பட்டர் தன்னை சொல்லிக்கிறார், நாயேனையும் எங்கு. இப்படிப்பட்டவனை குறிச்சு திடுதுப்புன்னு அம்பாள் வந்து முன்னாடி நின்னா, அபிராமி முன்னாடி நின்னா, அபிராமி பட்டர் முன்னாடி அவர் தன்னை அப்படி சொல்லிக்கிறார், நாயேனையும் இங்குன்னு. அந்த மாதிரி ஒரு எளியவர்களுக்கும் வலிய வந்து ஆண்டு கொள்ளுகிற உமையம்மையனுடைய கருணையை இந்த நாமாவளி மிக அழகாக சொல்லுகிறது. இந்த மாதிரி பெரிய பெரிய முயற்சிகளாலும் அதை அடைய முடியாமல் போகலாம் அப்படின்னு நினைச்சு யாரும் வந்து அம்பாளை பார்த்து இதெல்லாம் கும்பிட முடியாது, பூஜை புனஸ்காரம்லாம் நமக்கு ஒத்து வராது, தீட்சா ஜபம் அதுவும் ஒத்து வராது, மிக தூய்மையான பக்தி அது என் இதயத்துல இருக்கா மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு எந்த வகையிலும் நாம் கடையனாக இருந்தாலும் ஒரு எளிய எளிய வகையில நாம் விரும்பாமல் நம்ம இடத்திலே இருக்கின்ற நாம் மறந்து போன பண்பு தான் பால பண்பு. நாம சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோங்கிறது 3 வயசுக்கு முன்னாடி நம்ம பதிவிலே இல்லை.
அந்த மாதிரி உள்ள குழந்தைகளுக்கு கூட அம்பாள் அனுகிரகம் பண்ணுவான்னு அர்த்தம். இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய தத்துவம் அது. ஒரு குழந்தைகளுக்கு கண்ணுல அம்பாள் வெளிப்படையா தோன்றி நிப்பாளாம். அந்த குழந்தைகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அம்பாள் வந்துருத்துன்னு. இப்போ ஒரு உதாரணம் பாருங்க, ஒரு குலதெய்வத்துல ஒரு தாலி வாங்கி கொடுத்துருக்கா பொண்ணுக்கு, தாலி வச்சு பூஜை பண்றது. அந்த குருக்கள் என்ன பண்ணிருக்காரு அந்த பூசாரி, அந்த குலதெய்வ இது வந்து செவி வழி செய்தி, அம்பாள் எப்படி பேசுறா பாருங்க. அந்த தாலியை வந்து பத்திரமா சாத்தணுங்கிறதுக்காக ஓரத்துல வச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டாரு. இந்த எங்க வச்சேங்கிறத மறந்துட்டார். ஆனா உள்ளேயே தான் எங்கேயோ வச்சிருக்காரு. அவளுக்கு அது வந்து அபசகுணமா போயிடும். அதனால அம்பாளை பார்த்து வருத்தப்படுறாரு. இதை மாதிரி இந்த குழந்தைகள் நாளைக்கு கல்யாணம்னு சொல்லி தாலியை கொண்டு வந்து கொடுத்தா, நான் இங்கேதான் எங்கேயோ வச்சேன், எனக்கு தெரியல ஆத்தா, நீ வந்து சொல்லவே மாட்டேங்கிறேன். ஆனா அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த தாலியை மறந்துட போறோம்னா அந்த அம்பாளுக்கு கட்டுற பாவாடையிலே முடிஞ்சு வச்சிருக்காரு போல இருக்கு. அது முடிஞ்சதை அவர் மறந்துட்டார். அவ வந்து என்ன பண்ணியிருக்கா, குலதெய்வம் பூஜையெல்லாம் முடிஞ்சோன்னா ராத்தங்குவா, காலமுறை பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்றதுக்கும் அவருக்கு பயம். ஆனா அன்னைக்கு ஒரு சின்ன குழந்தை கனவுல, ஒரு 4 வயசு குழந்தை இருக்கும், அந்த குழந்தை கனவுல போய் பாவாடையில தாலி முடிஞ்சிருக்குடா அப்படின்னு சொன்னா, அதை எல்லாரும் குருக்கள்கிட்ட சொன்னா, பூசாரிகிட்ட. நிச்சயமா அவர் அதை முடிஞ்சு வச்சிருக்கிறது அப்பதான் தெரிஞ்சுது. திறந்து பார்த்தா அந்த தாலி இருந்து. எதுக்கு சொல்றேன்னா அம்பாள் நேரடியா பேசும். ஆபால கோபவிதிதா. கோபவிதிதா அப்படின்னா மிகவும் எளிமையாக நுனிக்கிளையில உட்கார்ந்துட்டு அடிக்கிளைய வெட்டுற முட்டாளா ஒருத்தர் இருந்திருக்கான் பாருங்க. மாடு மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிற தொழிலை பார்த்துருந்தவர் தான் அவரு, காளிதாசன். அப்படி உட்கார்ந்துருந்தவர் தான். ஆனா அம்பாள் அவருக்கு காட்சி கொடுத்தா. 5 மகா காவியத்துல 2 அவர். காளிதாசன் அப்படின்னு சொன்னாலே ஒரு தன்னிகரற்ற கவி. எதுக்கு சொல்றேன்னா கோபவிதிதா அந்த மாதிரி மாடு மேய்ச்சிருக்கிறவா கூட அம்பாளுக்கு தானாவே அனுகிரகம் தானாவே முன்னாடி போய் பண்ணுவா அம்பாள். அந்த மாதிரி ஒரு ஒன்றுமற்ற பண்பினாலே அடையக்கூடிய, எல்லாம் தெரிஞ்சவங்கிறவனை ஏமாத்திட்டு போயிடுறா அம்பாள். எனக்கு எல்லாம் தெரியும், நான் பிரமாதமா ஜெபம் பண்ணுவேன், பிரமாதமா பூஜை பண்ணுவேன், என்ன மாதிரி யாருமே பண்ண முடியாதுன்னு நினைச்சுக்கிறவளையெல்லாம் ஏமாத்திட்டு போயிட்டா. ஆனா எதுவுமே எனக்கு தெரியாது, வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன்னு காலில் விழுந்துருவார் அபிராமட்டர். அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை, முனிக்கிளையில உட்காந்து அடிக்கிளையில வெட்டுறான், அவனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு போயிட்டா 2 காவியம் அவனது அப்படின்னா. தண்டி காவியம் சொன்னா பரம்பரை வாழலாம். ஆனா காளிதாசன் அப்படி இல்லை. அந்த கோபவித்திதா மாடு மேய்ச்சல் இருக்கிறவனுக்கு சாமி அனுகிரகம் பண்ணதுக்கு சான்று விதிதா. அவர்களாலும் கூட மிக எளிமையாக அறியத்தக்கவள். அவளுடைய அருளை எல்லோரும் பெற்றுக்கொள்ளலாம். அவள் எல்லோருக்கும் எளிமையாக இருப்பவள். ஆனால் தான் எல்லாவற்றையும் கடந்த பெரிய பராக்கிரமசாலியாக இருந்த போதிலும் கூட அந்த மாதிரி எளிமையா இருக்கும். ஒரு மகாராணி அளவுக்கு, மகாராஜின்னு சொல்றோம் நம்ம, உலகத்தையே ஆளக்கூடிய அகில லோகத்துக்கும் தலைவியாக இருக்கக்கூடியவள். ஆனால் ஒரு உயிரின் பொருட்டு எளிமையாக வந்து முன்னாடி அனுகிரகம் பண்றாங்கிறத இந்த நாமாவளி சொல்றது.
இந்த நாமாவளியை நம்ம சொல்லிட்டே இருந்தா என்ன பலன்னா, காரிய சித்தி என்ன நினைச்சாலும் அதை தடையில்லாம அம்பாள் பண்ணி கொடுப்பா. அதை செய்து அந்த காரிய சித்தியை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.